Very good morning to all. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட். ஸோ எல்லாருமே ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் அந்த office assistant, massage, night watchman இந்த பணியிடங்களுக்கான அடுத்த கட்ட அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ எது சம்மந்தமான கோரிக்கைகளை வந்து ஆட்சியர் பிரிவுக்கு நம்ம வைக்கலாம், ஸோ இதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் அந்த நேரத்தில் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். ஸோ நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு வெட்னஸ்டே வரைக்கும் கூட வந்து ஆட்சேர்ப்பு முகமைக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள், அதில் தான் நாங்கள் அப்டேட் பண்ணுவோன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக நமக்கு இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எப்போ நடக்கும், செலெக்ஷன் டெஸ்ட் எப்போ விடுவாங்கன்ற மாதிரியான ஒரு கோரிக்கைகளுக்கு அவங்களிடமிருந்து அந்த பதில் அப்படின்றது வந்து நமக்கு முழுதாக வந்து கிடைக்கல. ஆனால் ப்ராசஸ் அப்படின்றத வந்து பண்ணிகிட்ருக்காங்கன்ற மட்டும் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. இந்த ரெக்வஸ்ட் படி பார்த்தோன்னா அவங்க நோட்டிஃபிகேஷனில் என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பணி நியமன நடவடிக்கைகள் இறுதியடையும் வரை யாருக்கும் தேர்வு பற்றிய எந்தவித தகவலும் வழங்கப்பட மாட்டாது அப்படி இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ வரும், ஸோ நாளைக்கு வரும், நெக்ஸ்ட் மந்த் வரும், நெக்ஸ்ட் வீக் வரும்ன்ற இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நாங்கள் அப்டேட் பண்ண மாட்டோன்றதை தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் இது தெரிஞ்ச விஷயம் தானே, நீங்கள் ஏன் அந்த வீடியோவாக சொல்கிறீங்க அப்படின்னாலும், மாணவர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 year, so 1 year process அப்படின்ற மாதிரி இருக்கும்போது யாராலையுமே வந்து இதை ஏற்றுக்க முடியாது. ஸோ என்ன டிலே ஆகிட்டே இருக்குது, இதை நம்பி தான் இருக்கோம். ஸோ ஃபைனல் சான்ஸாக இதை தான் பார்த்துருக்கோம். குரூப் 4 எங்களுக்கு கிடைக்காது, குரூப் 2வும் நாங்கள் வந்து அவ்வளோவா பண்ணலை. ஸோ மிடில் லெவலில் நான் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, எனக்கு இதில் எந்த வேலை கிடைச்சாலும் நான் போகிறதுக்கு தயாராக இருக்குன்ற ஒரு கேண்டிடேட்ஸ் தான் இது ரொம்ப வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ எதிர்பார்ப்புன்றதை அதிகமாக இருக்கிறது இந்த மாதிரியான கேண்டிடேட்ஸ்க்கு தான். ஸோ அடுத்ததாக இந்த ப்ராசஸ் அப்படின்றது இதற்கு மேலேயும் காலதாமதம் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராசஸ் அப்படின்றது நமக்கு இன்னும் ப்ராக்டிக்கல் இருக்குது, இன்டர்வியூ லெவல் இருக்குது. ஸோ இந்த ரிட்டன் டெஸ்ட்டுடைய இதே வந்து நமக்கு ஒரு 3 months 4 months வந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் வந்து ப்ராசஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பிஃபோர் நடத்துறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னதாக நடந்த ரீடர் எக்ஸாமினர் எக்ஸாமினேஷனில் டூப்ளிகேட் டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுத்து ஒரு சில மாவட்ட நீதிமன்றங்களில் அந்த கேண்டிடேட்ஸ் வந்து மாட்டியிருக்காங்க. ஸோ டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது இப்போ வந்து ப்ரியாரிட்டியே இருக்காது, அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து இது என்கிட்ட இருக்குது அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணி வேலைக்கு வந்து சேர்ந்துருப்பாங்க. அதை வந்து உண்மைத்தன்மைக்கு வெரிஃபை பண்ணும்போது அதில் மாட்டின கேண்டிடேட்ஸ் தான் அந்த ஒரு சில நபர்கள். ஸோ அவங்க தான் மெயின் காரணமாக இந்த சிவிக்கு வந்து செகண்ட், அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சிவிக்கு வந்து ஒரு மெயின் காரணமாக ஆயிட்டாங்க. ஸோ அதனால் இதனுடைய சான்றிதழ்கள்லாம் உண்மையாக இருக்கா, எக்ஸ் சர்வீஸ் மேன்லாம் வச்சுருக்காங்களா, உண்மையான சர்டிஃபிகேட் நம்பர் தானா, ஸோ கவர்மெண்ட்டில் அலர்ட் பண்ண சர்டிஃபிகேட்ஸ் தானா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ப்ராப்பராக வெரிஃபை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த காலதாமதம் அப்படின்றத வந்து ஸ்டூடெண்ட்ஸ் லெவலில் நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ப்ரியாரிட்டி முன்னுரிமையை அடிப்படையில் ஒரு நபர் வந்து தவறான ஒரு இதில் வந்து ஜாயின் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஆனால் இது வந்து காலதாமதமான ஒரு ப்ராசஸ் தான், அதை நம்ம வந்து எந்த விதத்துலையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ ரெண்டு விதத்துலையும் நம்ம இதை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் அது 1 இயர் அப்படின்றப்ப நெக்ஸ்ட்டு வந்து ஏஜ் ஒரு ரீசன் வந்து நிறையா பேருக்கு இருக்குது. அடுத்தடுத்த எக்ஸாம் நம்பலாமா? ஸோ இதில் வந்து கன்ஃபார்மாக ஜாப் கிடச்சிருமா? ஏன்னா 1:10 ரேஷியோ கிட்ட சிவிக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. 10 ரேஷியோ அப்படின்றப்ப செகண்ட் சிவிலாம் சேர்த்து நான் சொல்கிறேன். 1:10 ரேஷியோ கிட்ட எல்லாருமே கூப்பிட்ருப்பாங்க. ஒரு போஸ்டிங் தான் 10 பேர் கூப்பிட்ருக்காங்க. அடுத்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்குது, இன்டர்வியூ இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் வந்து இந்த கான்செப்டை கன்ஃபியூஷன்ஸ்லேயே இருக்காங்க. ஸோ அதனால் நம்மளும் இதை வந்து போட்டு டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இப்போ வந்துடும் அடுத்த வாரம் வந்துடும்னு சொல்லிட்டு உங்களை டைவெர்ட் பண்ண வேணான்ட்டு தான் வீடியோ எதுவுமே போடல. இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க. ஸோ அதனால் அவங்களுக்காகவே இது நம்ம இன்ஃபர்மேஷனாக சொல்லணுன்ட்டு தான் வீடியோ. ஸோ பணி நியமன நடவடிக்கைகள் பற்றி யாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. விடைத்தாள் திருத்தியவர் விண்ணப்பத்தை சான்றிதழ்கள் சரிபார்த்த அதிகாரி பற்றிய தகவல்கள் வழங்கப்பட மாட்டாது. எந்த விண்ணப்பதாரரும் பணி நியமன நடவடிக்கைகள் இறுதி செய்யப்படும் வரை எழுத்துத் தேர்வு விடைத்தாள்கள் நகல்களை பார்வையிடவோ பெறவோ அனுமதிக்கப்பட மாட்டார். ஸோ இந்த ஓஎம்ஆர் ஷீட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் ஓஎம்ஆருடைய காப்பி வந்து கேட்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எழுத்துத் தேர்வின் விடைத்தாள்கள் செயல்திறன் தேர்வின் மதிப்பெண்களை மறுமதிப்பீடு மற்றும் மறுகூட்டல் செய்வதற்கான வேண்டுதல் ஏற்கப்பட மாட்டாது. ரீவேல்யூவேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கோ ஸ்கில் டெஸ்ட்டுக்கோ ரீவேல்யூவேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செயல்திறன் தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பில் தேர்வர்கள் பல்வேறு மதிப்பீடு தலைப்புகளின் கீழ் பெற்ற மதிப்பெண்கள் ஏதேனும் இருந்தால் வழங்கப்பட மாட்டாது. ஸோ ப்ராக்டிக்கல் முடித்ததுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு டாஸ்க்குக்கும் கொடுக்குற மதிப்பெண்களை வந்து மறுமதிப்பீடு ரீவேல்யூவேஷன் பண்ண மாட்டோன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கேட்கக்கூடாத கேள்விகள், கேட்க வேண்டிய கேள்விகள்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. எல்லாருமே இந்த மாத இறுதிக்குள்ளார இந்த ப்ராசஸ் வந்து நல்லா இருக்குன்ற ஒரு ஹோப் வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக ஆட்சேர்ப்பு முகமைக்கு நம்மளும் வந்து ரெக்வஸ்ட்டாக மெயில் பண்ணலாம். ஸோ நீங்களும் வந்து ஆட்சேர்ப்பு முகமைக்கு கோரிக்கையாக வந்து கேளுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுறதுன்றது தான் பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது மாணவர்களுக்கு. ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு சடனாக வந்து அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து அந்த ப்ராக்டிக்கலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அங்கே சென்னையில் தான், சென்னை ரீஜனில் மேபி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வந்து ஒரு சில மையங்கள் தேர்வு மையங்களாக வச்சு இந்த இப்போ எப்படி சிவி வந்து கண்டக்ட் பண்ணாங்களோ அது மாதிரி ஒரு ஒரு மையங்களாக வச்சு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 90% வந்து சென்னையில் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ 2023, 21லாம் அங்கே தான் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹைகோர்ட்டுக்கும் சரி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் சரி மேபி அந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா முன்ன சொன்ன மாதிரி ஒரு ஒரு தேர்வு மையங்களையும் சூஸ் பண்ணி அங்கே வந்து கம்பைன் டிஸ்ட்ரிக்டாக மூணு மூணு டிஸ்ட்ரிக்டாக ஒரு சென்டர்ஸில் வந்து வச்சு கூட ப்ராக்டிக்கல் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் அப்படின்றது நடக்கும். ஸோ ஹைகோர்ட் சம்மந்தமாக நமக்கு இருக்கிற இன்ஃபர்மேஷன் இது மட்டும்தான். ஸோ இதில் வந்து தகவல் எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்க வேணாம். ஸோ ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கும். இந்த விதத்துலையும் அப்படியே ஹோல்ட் ஆன் ஆகாமல் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகு உங்களுக்கு ப்ராக்டிக்கலுக்கான கைடன்ஸ் ப்ளஸ் வந்து இன்டர்வியூக்கான கைடன்ஸ்ன்றதும் நம்ம வந்து கொடுப்போம். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் இது சம்மந்தமாக கிடச்சிருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கூடுதல் தகவல் எது கிடைச்சாலும் நானே அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.